Welcome to Sathya's Kitchen. இன்றைக்கி நாங்கள் காலை டிஃபனுக்கு இட்லி வாத்துக்கறி குழம்பு செய்ய போகிறோம். நல்லா காரசாரமாக வாத்துக்கறி குழம்பு இட்லிக்கு நல்ல காம்பினேஷன். இது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான்வெஜ் பிரியர்களுக்கு வாத்துக்கறியும் ரொம்பவும் பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் முழுசாக 2 வாத்து எடுத்திருக்கோம். ஸோ அதனால் அதை பெரிய கடாயில் செய்ய போகிறோம். 50 ml எண்ணெய் நல்லா சூடான பிறகு முழு கரம் மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அது நல்லா பொரிஞ்ச பிறகு நறுக்கி வச்சுருக்க வாத்து அதையும் அந்த எண்ணெயோடு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது ரத்தத்தோடயே செய்யணும். ரத்தத்தை வேஸ்ட் பண்ணிங்க வேணால் தனியாக எடுத்தீங்க அப்படின்னா கறி டேஸ்ட்டு கொடுக்காது. வாத்தை பொறுத்த வரைக்குமே அந்த ரத்தத்தோடையே செஞ்சாதான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் வாத்து வந்துட்டு முழுசாக க்ளீன் பண்ணும்போதே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரத்தத்தை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த ரத்தத்தோடு செஞ்சாதான் கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் நீங்கள் வெட்டும் போதே கூட சொல்லிட்டீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. எண்ணெயிலே கறி நல்லா வேகட்டும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் போட்டு கறி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கறி கலர் மாறி வர வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். அடி பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. வாத்துக்கறி இட்லிக்கு நல்ல காம்பினேஷன். இட்லிக்கு ஏற்ற ஒரு பெஸ்ட்டு நான்வெஜ் குழம்பு. ஸோ பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கறி கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு 2 முழு ஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி எண்ணெயோடய நல்லா கறியை பரட்டி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோடையே நல்லா வேகட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கறியோட நல்லா வதங்கட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், கலர் நல்லா கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வருது. பாருங்கள், எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கறி எந்த ஸ்டேஜுக்கு வெந்திருக்கு பாருங்கள். இதை விட இன்னுமே நல்லா வேகணும். இது பாதி வேக்காடு தான் வெந்திருக்கு. எண்ணெயெல்லாம் அதில் உள்ள எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வெளியில் வந்த பிறகு நம்ம அதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கறி நல்லா வேகணும். எப்படி எந்த ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 50 கிராம் சிக்கன் மசாலா, ஒரு 3 ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள். கறியோட நல்லா மசாலா ஆட் பண்ணி கறியோட நல்லா மசாலா வதங்கட்டும். பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல.
So நமக்கு சுக்காவாக வேணும்னா கூட இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ நம்ம இட்லி காம்பினேஷனுக்கு செய்கிறோம், அதனால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா கறியோடு நல்லா வேகட்டும். கொதிக்கிற ஸ்டேஜ் வந்த பிறகு தக்காளி, வெங்காயம், தேங்காய், முழு கரம் மசாலா, ஸோ இதெல்லாம் நம்ம வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை விட கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மசாலா, கறி, அரைச்ச வெங்காய மசாலா, ஸோ இதெல்லாம் நல்லா வதக்கிவிட்டு அதில் போட்டு குழம்போடு நல்லா கொதிக்கட்டும். குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வரட்டும். கறியோட மசாலா பாருங்கள் நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. அந்த திக்னஸ் வர வரைக்கும் கொதிக்கட்டும். கறியும் நல்லா மசாலோட நல்லா வேகட்டும். அப்போது புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பு இருந்துச்சுன்னா காரத்தோட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அந்த திக்னஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இறக்கிடலாம். இட்லிக்கு உண்மையாலுமே நல்ல காம்பினேஷனுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.
Next இட்லி ரெடி பண்ணுறோம். இது ஃபுல்லாகவே செஞ்சது எல்லாம் எங்கள் அக்கா தான். எனக்கு வாத்துக்கறிலாம் செய்ய தெரியாது. எங்கள் அக்கா சூப்பராக செய்வாங்க. வாத்துக்கறி ஸ்பெஷலிஸ்டாக நல்லா செய்வா. வீக்லி ஒன்ஸ் அவங்க வீட்டில் வாத்துக்கறி இருக்கும். சூடாக ஆவி பறக்க இட்லி அண்டு வாத்துக்கறி குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.